இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி Tvs குரூப் ஆஃப் கம்பெனியில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான். இந்த நிறுவனத்தின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Tvs சுந்தரம் பிரேக் லைனிங்ஸ் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யாரெல்லாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம், நமக்கான சம்பளம் என்னவாக இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டுமே தற்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். தற்போதைக்கு இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரைனி ரோலுக்கு தான் ஆட்கள் எடுக்கப்படுது. உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பொறுத்து ஆன் ரோலுக்கு மூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஒன் இயருக்கு அப்புறம் என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரி படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா மிஷின் ஆப்ரேட்டிங், ப்ரொடக்ஷன் மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்வி தகுதியை பொறுத்து தான் நமக்கான மாத சம்பளம் இருக்க போகுது. டிப்ளமோ டிகிரி படித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டைஃபண்ட், அதாவது கைக்கு வரக்கூடிய சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி நூற்றி நாற்பத்தோரு ரூபா கைக்கு வரக்கூடிய சம்பளமாக இருக்கும். இதுவே பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ முடித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நான்கு ரூபாய் உங்களுக்கான கைக்கு வரக்கூடிய சம்பளமாக இருக்கும். இது மட்டும்தானா இந்த நிறுவனத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா அட்டண்டன்ஸ் போனஸும் இந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. மந்த்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது ரூபா உங்களுக்கு அட்டண்டன்ஸ் போனஸாக வழங்கப்படும். இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இலவச உணவு, யூனிஃபார்ம், ஷூஸும் ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியும் அவைலபிள் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் வேலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் தான் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில் Padi லொக்கேஷனில் உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த வேலைக்கான சம்பளம் என்னவாக இருக்க போகுது, பெனிஃபிட் என்னவாக இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கின்னு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இது ஒரு இலவச வேலைவாய்ப்பு, யாருக்குமே பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை பயன்படுத்திக்கங்க. Thank you friends.